அனைவருக்கும் வணக்கம் ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீடைலா பார்க்கலாம் அதாவது இந்த ஆயுள்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் இவருடைய மனநிலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பெரும்பாலும் எப்படி அமைந்திருக்கும் இவருடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த வாழ்க்கையெல்லாம் பெரும்பாலும் இவர்களுக்கு எந்த மாதிரியான டிராக்ல அமைது இவருடைய குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி அமைது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த நட்சத்திரக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எதெந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான இந்த ரொம்ப டீடைலா

அதை சரியா சமாளித்து இருந்து விடைபெறக்கூடிய அந்த ஒரு யுத்திவர்களுக்கு தெரிந்தவர்களா இருப்பாங்க மேலும் புதன் பகவான் பேச்சு கலைகளுக்கு அதிபதியா வருவாரு ஆகவே இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்த ஆயிலை நட்சத்திரக்காரர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களா இருப்பாங்க சிறந்த பேச்சாளர்களா இருப்பாங்க மேலும் கல்வி அறிவு அதிகமா பெற்றவர்களா இருப்பாங்க படிக்கிறதுல அதிக ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் இவர்களுக்கு இயல்பாவே வரும் ரொம்ப கஷ்டமான விஷயத்த கூட இயல்பா புரிந்துப்பாங்க ஈஸியா அதை எடுத்துக்கிட்டு சரியான வரையில அதை செயல்படுத்தி அதுல வெற்றியும் அடைவாங்க ஆகவே படிப்பு சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு இயற்கையாகவே வரும் அதே போல புதன் பகவான் வித்தைகளுக்கு எல்லாம் காரகனா வருவாரு ஆகவே சகல வித்தைகளையும் கற்று கொள்வதுல ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க இவருடைய மிகப்பெரிய ப்ளஸ் இவரே பேச்சாற்றல் தான் இவருடைய இனிமையான பேச்சால கல்லையும் கரையை வைக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்கள்ட இருக்கும் அதே போல மன வலிமையை அழகா பெற்றவர்களா இருப்பாங்க எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி மன வலிமையோட புத்தி சாதிரியத்தால வெற்றி அடைவாங்க அது மட்டும் இல்லாமல் உடல் வலிமையும் ஒருங்கே பெற்றவர்களா இருப்பாங்க நல்ல ஒரு உடல் ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கும் உடல் ஆரோக்கியத்து மேல அதிக அக்கறை செலுத்தக்கூடிய உருளா இருப்பாங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகள் அதிகமா சாப்பிடக்கூடிய உருளா இருப்பாங்க எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு திறமை உருளா இருப்பாங்க சோ இது இவர்களுடைய இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா நம்ம சொல்லலாம் புதன் பகவான் நாளே வந்துட்டு யூகிக்கிற விஷயம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் ஆகவே நாளைக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கறத அந்த யூகிக்க கூடிய அந்த ஒரு வல்லமை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் ஒரு விஷயத்த பண்ணா இது எந்த மாதிரி போய் முடியும் அப்படிங்கற அந்த யூகிக்கிற தன்மை இவர்கள்ட்ட மிக அதிக அளவுல இருக்கும் இதுவே இவர்களுடைய வெற்றிக்கான ரகசியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் மேலும் எளிமையா யாரையும் நம்பிட மாட்டாங்க எந்த காரியத்தையும் தானே முடிவு செய்து செயலாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க இவங்க ஒரு விஷயத்துல இறங்கணும்னாக்கா இவங்க முடிவு செஞ்சு இறங்கினாதான் உண்டு மற்றவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இறங்க மாட்டாங்க அப்படி ஒரு தனித்தன்மை தனித்துவம் அப்படிங்கறது அப்படிங்கிறது இவர்கிட்ட உண்டு நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் அப்படிங்கிறதுனால மேலும் ராசி அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால இந்த இயற்கை சார்ந்த விஷயங்கள் அதிக ஆர்வம் இருக்கும் ரசிக்க ரசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இயற்கையை அதிகமா நேசிப்பாங்க இயற்கையான விஷயம்னா இவர்களுக்கு கொல்ல விருப்பமா இருக்கும் அது அதிகமான பயணங்கள் மேல அதிக ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க நல்லா மலை பிரதேசத்துக்கு போயிட்டு வருது நிறைய டூர் அதிகமா போயிட்டு வருது இதுல எல்லாம் அதிக ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும் இந்த ஆயுள்யம் நட்சத்திரத்துடைய இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்தில் இரண்டு காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் ஈஸியா மேனேஜ் பண்ணுவாங்க மல்டி டாஸ்க்கை ஈஸியா மேனேஜ் பண்ணுவாங்க அந்த ஒரு தனித்துவமான தன்மை இவர்கள்ட்ட தனித்துவமான குணம் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும் சமயோதித புத்தி அதிகமாக கொண்டவர்களாக இருப்பாங்க சூழ்நிலையை புரிந்து இடம்பொருள் ஏவல் அறிந்து பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல நகைச்சுவை உணர்வு இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் இவங்க கூட யாராச்சும் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம் இந்த மாதிரி ஒரு நகைச்சுவை உணர்வோட வல்லவர்களா இருப்பாங்க யார் எப்படிப்பட்டவங்க எடை ஒரு வல்லவர்களா இருப்பாங்க மேலும் சிறந்த அறிவாற்றலை இருப்பாங்க இவர்கள்ட்ட எந்த துறையை பற்றி கேள்வி கேட்டாலும் அதுல ஏதாச்சும் ஒரு குறைந்தபட்ச அறிவியாச்சும் பெற்றிருப்பாங்க அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில கடுமையான ஒரு உழைப்பை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கறதுக்காக கடுமையா உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க கடுமையா உழைக்கிறது மேல நம்பிக்கை உடையவர்களா இருப்பாங்க மன வலிமையும் உடல் வலிமையும் ஒருங்கே பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி அதை வந்துட்டு தைரியத்தோட எதிர்கொண்டு அதுல வெற்றி அடைவாங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த துணிவுகள்ட்ட அதிகமா இருக்கும் மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையை ஒருபோதும் கேட்க மாட்டாங்க இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் செய்வாங்க இவங்களுக்கு எது சரியின் அதை மட்டும் தான் செய்வாங்க மேலும் ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க அதுக்கு எவ்வளவு தடை வந்தாலும் சரி எவ்வளவு தாமதம் ஆனாலும் சரி அந்த விஷயத்தை முடிச்சிட்டு தான் அடுத்த வேலையில இறங்குவாங்க இப்படி எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களா இருப்பாங்க எதிரிகளை கண்டு அஞ்சாதவர்களா இருப்பாங்க இருப்பாங்க யார் இவர்கள் எதிர்த்தாலும் சரி புத்தி சாதுரியத்தால அவர்களை ஈஸியா வீழ்த்திடுவாங்க நியாயத்தையும் தர்மத்தையும் மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பவர்களா இருப்பாங்க அதே போல நியாயத்தையும் தர்மத்தையும் பின்பற்றக்கூடியவர்களா இருப்பாங்க நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்படக்கூடியவர்களா இருப்பாங்க தாயிலியம் நட்சத்திரத்துல பிறந்த பலருக்கு பார்த்தோம்னாக்கா இளம் வயதிலேயே திருமணம் அப்படிங்கிறது நடந்து விடுகிறது அதே போல இன்னொரு விஷயம் நம்ம மைனூட்டா பார்த்தோம்னாக்கா இவருடைய சிறிய வயது வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் வறுமையான ஒரு போராட்டமா இருக்கும் ரொம்ப ஒரு வறுமையிலிருந்து வந்தவங்களா இருப்பாங்க ரொம்ப கஷ்டகரமான சூழ்நிலை இருந்து வந்தவர்களா இருப்பாங்க ஆனா மத்திம வயதுக்கு மேல ஒரு சிறப்பு சிறப்பான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இவர்கள் பலருக்கு இருக்கு ஆனா ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க ஏன்னா புதன் உங்களுடைய நட்சத்திராதிபதி அவை புதனோட திசையில பிறந்தவர்களா இருப்பீங்க அப்படியே சின்ன வயசுல இருந்து நிறைய அனுபவங்களை பட்டு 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 அதுல வந்துட்டு ஒரு நிறைய புரிதல் அடைந்து மத்தியம வயதுக்கு மேல எல்லாத்தையும் சுதாரிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக வந்துடும் மேலும் இந்த ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய இன்னொரு முக்கியமான குணாதிசயம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா குடும்பத்தினர் மேல அதிகமான அன்பு கொண்டவர்களா இருப்பாங்க ஆனா அதை வெளிக்காட்டுற விதம் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும் ரொம்ப கொஞ்சம் மர்மமான முறையில் அதை வெளிக்காட்டுவாங்க அதே திட்டமிட்டு வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க மற்றவர்களுக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக அதிகமாக செலவு செய்வாங்க அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடத்துல நேர்மை நியாயம் விசுவாசத்தோட நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க இவங்க ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா அந்த தொழிலில் மிகுந்த பக்தியோட இருப்பாங்க சரியான முறையில் நேர்மையான முறையில் அந்த தொழிலை பண்ணுவாங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி மனசாட்சியோட நடந்துப்பாங்க மனசாட்சிக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருப்பாங்க பயப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல் இவர்களில் பலர் பார்த்தோம்னா

அதிகமான ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும் நல்ல ஒரு கற்பனை வளம் மிக்கவர்களா இருப்பாங்க படிக்கிற விஷயத்துல அதிகமா கவனம் செலுத்துவாங்க படிக்கிற விஷயத்துல அதிகமா ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க சக்தி இவர்களுக்கு அதிகமா இருக்கும் பல விஷயங்களையும் படிக்க வேண்டும் பல விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற வேட்கை இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அதனால பல விதமான புத்தகங்களை படிப்பாங்க பல விதமான துறைகளில் இறங்கி அலசி ஆராய்ந்து பார்ப்பாங்க கல்வி சார்ந்த படிக்கிறது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அனைத்து துறைகள்லையும் ஏதோ ஒரு வகையான ஒரு அறிவையோ அனுபவத்தையோ பெற்றவர்களா இருப்பாங்க அது இந்த ஆயில நட்சத்திரத்துடைய ஒரு சிறப்பு அம்சம் ஆகவே கல்வி சார்ந்த விஷயங்கள் ஒரு சிறந்த புலியாக இருப்பாங்க அடுத்ததாக தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்க்கும் போது நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்த மாதிரி பணி புரியக்கூடிய இடமா இருந்தாலும் சரி தொழில் புரியக்கூடிய இடமா இருந்தாலும் சரி மனசாட்சிக்கு பயந்து நேர்மை உண்மை நீதி தவறாமல் நடக்கக்கூடிய குணம் அப்படிங்கறது எல்லாம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் மனசாட்சிக்கு எதிராக எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க அதுதான் இவர்களுடைய ஒரு முக்கியமான குணம் மன தைரியத்தை அதிகமா கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால எந்த துறையில இவர்கள் இறங்கினாலும் அதுல ஒரு சிறப்பான வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க இந்த ஆயுள்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பலர் பார்த்தோம்னா கல்லூரி பேராசிரியர்களாக இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஆய்வு கூடங்கள்ல அறிவியல் அறிஞர்களாக அமைச்சர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம அதிகாரமிக்க பதவியில் அமரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கு இவருடைய சிந்தனையும் பார்த்தோம்னா அது சார்ந்து தான் போகும் நல்லா ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் பெரிய இடத்துல நம்ம போய் அமரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இவருடைய சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும் நிர்வாகத்திறமை அதிகமாக கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய பதவியில் அமரக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அமைது ஆகவே அது சார்ந்த வகையில் முயற்சி பண்ணாங்கனாக்கா நிச்சயமா அந்த இடத்தை அடைஞ்சிருவாங்க மேலும் இன்னும் கொஞ்சம் மைனூட்டா பார்த்தோம்னாக்கா மெக்கானிக்கல் சம்பந்தமான விஷயங்கள் பொறியியல் துறை சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் வல்லவர்களா இருப்பாங்க ஏன்னா புதன் எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்கிறதுல ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் ஆகவே இந்த மெக்கானிக்கல் பொறியியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வத்தோட ஈடுபட்டு அதுலேயே ஒரு நல்ல ஒரு நிலை அடைகிற ஒரு வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த பெட்ரோலியம் சம்பந்தமான விஷயங்கள் ரசாயன பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள் இந்த துறைகளிலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பெரும்பாலும் இந்த துறைகளை தேர்ந்தெடுத்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அடுத்ததாக இவருடைய குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி அமைது அப்படின்னு பார்க்கும்போது ஆயுளை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நம்ம ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி இளம் வயதிலேயே இவர்கள் பலருக்கு பார்த்தோம்னாக்கா திருமணம் அப்படிங்கிறது நடைபெற்று விடுகிறது அது பிள்ளைகள் மனைவிகள் மீது அதிக பாச கொண்டவர்களா இருப்பாங்க மேலும் பெற்றோர்கள் மீதும் அதிக பாசமும் பற்றும் மரியாதையும் கொண்டவர்களா இருப்பாங்க ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புறதுனால இந்த வண்டி வாகனம் பூமி சார்ந்த விஷயங்கள் அதாவது நிலபுலம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அது சார்ந்த வேட்கையும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் வாழ்க்கையை திட்டமிட்டு வாழக்கூடியவர்களா இருப்பாங்க எதுவா இருந்தாலும் பிளானிங் தான் இவர்கள்ட்ட எதிர்காலத்தை பற்றிய ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது இந்த ஆயிலியம் நட்சத்திரத்தை ல பிறந்தவர்களுக்கு அதிகமா இருக்கும் அடுத்ததாக இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எதிராம் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது தாயிலியம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நுரையீரல் சம்பந்தமான விஷயங்கள் வயிறு சம்பந்தமான விஷயங்கள் உணவு குழாய் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பு மேலும் இந்த குடலுக்கு இடையில இருக்கக்கூடிய ஜவ்வு அதே போல கல்லீரல் கணையம் நம்முடைய பற்கள் இருக்கக்கூடிய ஈரல் இந்த பாகங்கள் எல்லாம் ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்க கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு மேலும் இன்னும் கொஞ்சம் டீப்பா பாத்தோனாக்கா இந்த ஆயுள்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மூட்டு

பாதத்துல பிறந்தவர்களுக்கும் கொஞ்சம் பலன்கள் முன்ன பின்ன டிஃபரன்ஸ் ஆகும் ஆகவே நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க அடுத்தது என்ன பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கோங்க நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நட்சத்திரம் என்னன்னு தெரியும் ஆனா பாதம் என்னன்னு தெரியாது ஆகவே நீங்க என்ன நட்சத்திரம் பிளஸ் வந்து நீங்க என்ன பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அதுல என்ன பாதம் அப்படிங்கறத குறிப்பிட்டிருப்பாங்க சோ அந்த பாதத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த சொல்லக்கூடிய பலன்களை கொஞ்சம் பின்தொடருங்க அதுல ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும் முதலாவதாக ஆயுதம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தோம்னா நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான் ராசி அதிபதி சந்திர பகவான் அதே போல நவாம்சாதிபதி ஒன்றாம் பாதத்துக்குள்ள அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா குரு பகவான் ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்கன்னா புதன் பிளஸ் சந்திரன் பிளஸ் குரு இந்த காம்போக்குள்ள இவங்க வருவாங்க ஆகவே இந்த முதல் பாதத்துல பிறந்தவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய செயல்கள்ல திறமை மிக்கவர்களா இருப்பாங்க அதாவது செயல் திறமை மிக்கவர்களா இருப்பாங்க எப்போதும் எதையாவது செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க ஃப்ரீயா ஒரு நிமிஷம் கூட உட்காரணும்னு ஒரு தோணாது ரெஸ்ட் எடுத்துப்போம் அப்படின்னு

மகிழ்ச்சிக்காகவும் பாடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அறிவு கூர்மை மிக்கவர்களா இருப்பாங்க பல விதமான விஷயங்களை படிக்கிறதுல ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க பல விதமான விஷயங்களை தெரிந்து கொள்றதுல ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க மேலும் ஒரு தொழில் தான் அப்படின்னு இல்லாம பல வகையான தொழில்கள்லையும் இன்வெஸ்ட் பண்ணி அதுல சிறப்பான ஒரு அனுபவத்தை பெற்று அதுல சிறப்பான வளர்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நல்ல ஒரு தொழில் அதிபர்களா இருப்பாங்க மற்றவர்கள் வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க அப்படியே நல்ல ஒரு பெரிய இடத்திலே இருந்தாலுமே

வாழ்க்கையை பெற்று மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்த குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான் தான் அதிபதி சந்திர பகவான் அதே போல நவாம்சாதிபதி சனி பகவான் வருவார் ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்கன்னா புதன் பிளஸ் சந்திரன் பிளஸ் சனி இந்த காம்போல இவங்க வருவாங்க ஆகவே இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க எப்போதுமே நல்ல ஒரு உயர்ந்த மனநிலையோடு காணப்படுவாங்க மேலும் இந்த பூர்வீக சொத்துக்களை பராமரிக்கிறதுல அதிக அக்கறை கொண்டவர்களா இருப்பாங்க அது சார்ந்த வகையில் வகையில சிந்தனை அப்படிங்கிறது பயணிக்கும் நெறிமுறைகளோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பெற்றோர்கள் மேல அதிகமான பாசமும் அன்பும் கொண்டவர்களா இருப்பாங்க மேலும் பெற்றோர்களுடைய முதுமையான பருவத்துல எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அவர்களை பார்த்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்தது நம்ம பார்த்தோம்னா இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா காதல் தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது மேலும் சனி பகவான் நவாம் சாதிபதி அப்படிங்கிறதுனால எப்போதும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த சிந்தித்துக்கிட்டே இருப்போம் ஏதாச்சும் யோசிக்கிட்டே அப்படியே குழப்பிக்கிட்டே உட்கார்ந்துருக்கிற ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு எடுத்த காரியத்தை எப்படியாச்சும் முடித்தே தீர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதி இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் இதனாலேயே நண்பர்கள் பார்த்தோம்னாக்கா எடுக்கிற காரியத்தை சிறப்பான முறையில் முடித்து அதில் வெற்றியும் அடைவாங்க இல்லை இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸான பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னா சில சமயங்களில் மற்றவர்களை பார்த்து அவர்களுடைய திறமை தனக்கு இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கம் இவர்களுக்கு ஒரு சில சமயங்களில் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இளம் வயதிலேயே குடும்பத்துடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க வறுமையிலும் செம்மையாக வாழ நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க மேலும் எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள்ளே போட்டு புலம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மனைவி பிள்ளைகளிடம் அதிக அக்கறையும் அன்பும் கொண்டவர்களா இருப்பாங்க மேலும் அவர்களுடைய விருப்பப்படி செயல்படுறதுக்கான அனுமதியும் இருப்பாங்க மனைவி பிள்ளைகளை கட்டுப்படுத்துறதுல விருப்பம் இல்லாதவர்களா இருப்பாங்க மேலும் மனைவியோ பிள்ளையோ தன்னை கட்டுப்படுத்துறதுக்கும் விட மாட்டாங்க அடுத்ததாக ஆயுள்யம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான் தான் ராசி அதிபதியும் சந்திர பகவான் தான் நவாம்சாதிபதியும் சனி பகவான் தான் இரண்டாம் பாதத்தை காட்டிலும் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் மாறுபட்டவர்களா இருப்பாங்க ஆகவே இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதன் பிளஸ் சந்திரன் பிளஸ் சனி இந்த காம்போல தான் வருவாங்க ஆனா இரண்டாம் பாதத்தை காட்டிலும் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க அதாவது இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தைரியம் மிக்கவர்களா இருப்பாங்க தவறுகள் செய்பவர்கள் யாரா இருந்தால் இருந்தாலும் சரி அதை தட்டி கேட்காம விட மாட்டாங்க சில நேரங்கள்ல அவசரப்பட்டு எதையாச்சும் பண்ணிடுவாங்க பிறகு அதை நினைத்து வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க எதையும் வெளிப்படையாக யதார்த்தமாக பேசக்கூடியவர்களா இருப்பாங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் நேசிக்க நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே சமயத்தில் அதை பெருசா வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள் மற்றவருடைய கண்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராக இவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு ஒரு கட்டத்துக்கு மேல குடும்ப பொறுப்புகளை வந்துட்டு மனைவி பிள்ளைகளிடம் ஒப்படைத்து விட்டு பட்டும் படாமல் ஒதுங்கி இருப்பார்கள் மேலும் இந்த பூஜை சம்பந்தமான விஷயங்கள் புனஸ்காரங்கள் சம்பந்தமான விஷயங்களை பெரும்பாலும் ஈடுபடாத இல்லாதவர்களா இருப்பாங்க அதுல பெருசா ஆர்வம் இருக்காது இவர்களுக்கு அதே நேரத்துல கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களா இருப்பாங்க மேலும் இவர்கள் யாருக்கும் உறுதிமொழி கொடுக்காம இருக்கணும் ஏன்னா இவங்க யாருக்காச்சும் உறுதிமொழி கொடுக்குறாங்கன்னா அதை பெருசா காப்பாற்ற மாட்டாங்க டக்குனு காற்றுல பறக்க விட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க இளமை பருவத்துல சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பல ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆகவே பலர் இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடியவர்களா இருப்பாங்க அதனாலேயே நோக்கத்தரில் ஏழை எளியவர்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க சில நேரங்களில் இவர்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் விஷயம் இதனால நல்ல ஒரு வாய்ப்புகளை கூட தவற வாய்ப்புகள் இருக்கு அதே சமயத்தில் வாழ்க்கையில பல சாதனைகளை செய்ய செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க எவ்வளவு வாய்ப்புகள் தவறி போனாலும் இவருடைய இலக்கு மேல கொஞ்சம் குறியா இருப்பாங்க இலக்கை நோக்கி பயணிப்பாங்க அதுல வெற்றியும் அடைவாங்க இதெல்லாம் அந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்த கூடிய ஒரு சிறப்பு அம்சங்கள் ஆயிலம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்த கூடிய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் இவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க நட்சத்திர அதிபதி புதன் பகவான் தான் ராசி அதிபதி சந்திர பகவான் தான் அதே போல நவாம்சாதிபதி குரு பகவான் ஆகவே இவர்கள் புதன் பிளஸ் சந்திரன் பிளஸ் குரு இந்த காம்போல வருவாங்க ஆனால் ஒன்றாம் பாதத்தை காட்டிலும் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று மாறுபட்டவர்களா இருப்பாங்க அதாவது இந்த நான்காம் பாதத்தில பிறந்தவர்கள் எப்போதும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க தூய்மைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இருப்பாங்க பழமையான விஷயங்கள் மேல அதிக நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும் பழமையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் அதே நேரத்துல புதுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க மற்றவர்களுக்காக ஆடம்பரமா செலவு செய்யறதுக்கு தயங்க மாட்டார்கள் மேலும் மற்றவர்களுடைய அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருப்பாங்க மற்றவர்கள் தனக்கு என்ன அறிவுரை சொல்றது பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய அதிருப்திக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆகவே அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதுவேல கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசி விடுவார்கள் பிறகு அதற்காக வருத்தப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க ஆயிலிய நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைத்து பல முறை பல விஷயங்கள்ல ஏமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அவை யாரையும் எளிமையா நம்ப கூடாது அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அதுல படிப்பு காரணமாக பெற்றோர்களை பிரிந்து சில காலங்களுக்கு வெளியிடங்கள்ல தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு செலவு செய்வதற்கு அஞ்ச மாட்டார்கள் அதே போல சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள் இதெல்லாம் இவருடைய ஒரு மைனஸ் பாயிண்டா நான் பாக்குறேன் செலவுகளை குறைச்சி சேமிப்புல கவனம் செலுத்தினா இவருடைய வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது ஆனா இவருடைய இயற்கை குணமே இதுதான் செலவுகளை

பேச்சுக்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது சிறப்பான பலன்களை கொடுக்கணும் இது வரைக்கும் பாத வாரியான பலன்களை ரொம்ப டீடெயிலா பார்த்தோம் அடுத்ததாக இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர மன அமைதி பெருகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிசேஷன் அப்படிங்கிற தெய்வத்தை வழிபட்டு வரலாம் மேலும் நாகராஜன் அப்படிங்கிற தெய்வத்தையும் வழிபட்டு வரலாம் சோ இந்த இரண்டு தெய்வங்களை வழிபட்டு வர மன அமைதி அப்படிங்கிறது பெருகும் ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையோட இருக்கீங்க ரொம்ப கஷ்டகரமான மனநிலையோட இருக்கீங்க என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்துல ஆதிசேஷன் தெய்வத்தையும் நாகராஜன் தெய்வத்தையும் வழிபட்டு வர இந்த மனதில் இருக்கக்கூடிய வழிகள் குழப்பங்கள் பிரச்சனைகள் இது எல்லாமே அப்படியே ஒரு நிவர்த்தி ஆயிடும் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மன அமைதியை பெருக்கிறதுக்கு தான் நம்முடைய மன வலிமையை பெருக்கிறதுக்கு தான் ஏன்னா மன வலிமையும் மன உறுதியும் யாருக்கு தெளிவா இருக்கோ அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள் உங்ககிட்ட மன உறுதி மன தெளிவு இதெல்லாம் இருக்குனாக்கா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவசியம் கிடையாது ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க என்ன பண்றதுனே தெரியல ரொம்ப குழப்பமா இருக்கீங்க அப்படின்னாக்கா தெய்வ வழிபாடு மேற்கொண்டு மன அமைதியை பெருக்கிக் கொள்றது சிறப்பு ஏன்னா மனம் தெளிவானாதான் உடல் ஆரோக்கியம் நமக்கு சப்போர்ட் பண்ணும் உடல் ஆரோக்கியம் சப்போர்ட் பண்ணாதான் நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கறத பத்தி யோசிக்கவே முடியும் என்ன பண்ணணும்னு யோசிச்சாதான் ஆக்ஷன்ல இறங்க முடியும் ஆக்ஷன்ல இறங்குறதுக்கு மனமும் உடலும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் இது எல்லாத்துக்கும் மூலம் பார்த்தோம்னாக்கா நம்முடைய மன ஆரோக்கியம் தான் இதே மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான கவனம் அப்படிங்கிறது நம்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கணும் அதுக்கு இந்த ஆதிசேஷன் தெய்வத்தையும் நாகராஜன் தெய்வத்தையும் வழிபட்டு வரது சிறப்பான பலன்களை நமக்கு வாரி வழங்கும் அடுத்ததாக வழிபட வேண்டிய தலம் எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் திருவன்காடு சென்று வரது சிறப்பு திருவன்காடு சென்று வழிபட்டு வருது சிறப்பு அதே போல நாகர்கோவில் சென்று நாகராஜரை வழிபட்டு வருது சிறப்பான பலன்களை கொடுக்கும் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் இந்த கோயில்களுக்கு போயிட்டு வரது சிறப்பான பலன்களை கொடுக்கும் ஆகவே வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க ஒரு மன அமைதி மன தெளிவு கிடைக்கும் இது வரைக்கும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் கூடிய சிறப்பான பொது பலன்களை பார்த்தோம் அப்புறம் பாத சிறப்பு பலன்களை பார்த்தோம் மேலும் எந்த தெய்வத்தை வழிபடணும் எந்த கோயில் தலங்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு அப்படிங்கிறத டீடெயிலாக பார்த்துருக்கோம் இது மூலியமா ஏதோ ஒரு குறைந்தபட்ச நன்மையாச்சும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் இந்த நட்சத்திரம் சார்ந்த வகையில் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதையும்

வருட பலன்கள் ராகு கேது பயிற்சி பலன்கள் குரு பெயர்ச்சி பலன்கள் சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பதிவிட்டு வரும் அந்த வீடியோகள்லாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கும் அதையுமே உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க ஏதோ ஒரு குறையிலும் இது போல பயனுள்ள பதிவுகளை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க இப்பதான் நாங்க போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் பி கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி